அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஆஷாட நவராத்திரி 2025 அன்னை வராகி தேவிக்கு வீட்டில் கலசம் வைப்பது எப்படி, என்று வைக்க வேண்டும், எந்த நேரத்தில் வைக்க வேண்டும், என்று கலைக்க வேண்டும், எப்படி கலைக்க வேண்டும், இது போன்ற ஆன்மீக குறிப்புகளை தாங்கி இன்றைய ஆடியோ பதிவு உங்களுக்காக வந்துள்ளது. ஓர் அற்புதமான அறிவிப்பு. நமது அறக்கட்டளையின் சொந்த தயாரிப்பான ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் ஒரு சில மாற்றங்களுக்கு உட்பட்டு மிகவும் சக்தியூட்டப்பட்ட தீப எண்ணெயாக மீண்டும் அறிமுகப்படுத்துகின்றேன். சென்ற சில மாதங்களுக்கு முன்பாக இந்த தீப எண்ணெயை அறிமுகப்படுத்தணும். ஒவ்வொரு மாதமும் பல ஆயிரக்கணக்கான சகோதரிகள் இந்த தீப எண்ணெயை வாங்கி பலனடைஞ்சிட்டு இருக்காங்க. அவர்கள் சொன்ன சில சில ஆலோசனைகள் பல சகோதரிகள் சொல்லியிருந்தாங்க. அத்துணையும் ஏற்கப்பட்டு மிக புது பொலிவுடன் ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் மீண்டும் அறிமுகப்படுத்துகின்றேன். ஆஷாட நவராத்திரி ஆஃபராக வருகின்ற 5ஆம் தேதி வரை எங்களிடம் தீப எண்ணெய் நீங்கள் எவ்வளவு வாங்கினாலும் சரி, அந்த தீப எண்ணெயோட அன்னை வராகி தேவிக்கு பூஜிக்கப்பட்ட குங்கும பிரசாதம் வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆஷாட நவராத்திரி 2025 அன்னை வராகி தேவியை வணங்க உகந்த 9 நாட்கள். இந்த 9 நாட்களுமே அன்னை வராகி தேவியின் பரிபூர்ணமான அருள் பூமியின் மீது அதிகப்படியாக விழும். எனவே தான் இந்த 9 நாளும் அன்னை வராகி தேவியை வழிபாடு பண்ணுங்க நம்ம முன்னோர்கள் வழிகாட்டியிருக்காங்க. யாரெல்லாம் இந்த கலசம் கட்டி வழிபாடு பண்ணலாம்? யாருக்கெல்லாம் கடன் தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்கோ, யாருக்கெல்லாம் காரியத்தடை அதிகமாக இருக்கோ, யாருக்கெல்லாம் எதிரி தொல்லை அதிகமாக இருக்கோ, யாருக்கெல்லாம் எதிர்காலம் பற்றிய பயம் அதிகமாக இருக்கோ, அவங்க அத்துணை பேரும் இந்த மாதிரி கலசம் கட்டி நீங்கள் அன்னை வராகி தேவி அலையுங்கள், நல்லதே நடக்கும். குறிப்பாக விவசாயம் செஞ்சிட்டு இருக்கவங்க இந்த 9 நாளையும் தவற விட்டுறாதீங்க. கலசம் கட்டி அன்னை வராகி தேவியை கூப்பிடுங்க, விவசாயம் செழிக்கும். மேலும் வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் அத்துணை பேரும் இந்த மாதிரி கலசம் கட்டி வராகி தேவி வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இறை பாதுகாப்பு கிடைக்கும். இந்த கலசத்தை மிக எளிமையாக கட்டுற முறை தான் நான் சொல்லித்தர போறேன். இந்த ஆண்டு என்று ஆஷாட நவராத்திரி தொடங்குது. 26/6/2025 முதல் 4/7/2025 வரை ஆஷாட நவராத்திரி காலமாக இருக்கின்றது. அன்னை வராகி தேவிக்கு என்று கலசம் கட்ட வேண்டும்? 26/6/2025 ஆனி 12 வியாழக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து கலசம் கட்டிவிட வேண்டும். இந்த கலசத்தை எங்கே வைக்க வேண்டும்? உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஏதேனும் ஒரு இடத்தில் வைத்து மிக எளிமையாக பூஜை செய்தால் கூட போதுமானது. வசதி இருக்கிறவங்க ஹாலில் வச்சு கூட செய்யுங்க, உங்கள் விருப்பம்தான். கலசத்தை எப்படி கட்டணும்? கலசம் கட்டும் நாளுக்கு முன்பாக முதல்ல கலச தேங்காயை தயார் பண்ணணும். ஒரு தேங்காய் புதுசாக கடையில் வாங்குங்க.
எப்பயும் போல் நீங்கள் வாங்குறீங்க அந்த மாதிரி தேங்காய் வாங்கினா போதும், நாரோடு வாங்கணும்னு அவசியம் இல்லை. எப்பயும் போல் வாங்குற மாதிரி ஒரு தேங்காய் வாங்கி அந்த தேங்காய் முழுவதும் மஞ்சள் பூசி, மஞ்சளில் கொஞ்சம் தீர்த்தம் கலந்து அந்த தேங்காய் முழுசும் மஞ்சள் பூசி ஒரு 2 நாளைக்கு முன்பாகவே அந்த நல்ல வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சிருங்க. கலசம் கட்டும் நாளில், கலசம் கட்டும் நேரத்தில் எந்த இடத்துல கலசம் கட்டுறீங்களோ அந்த இடத்துல கொஞ்சம் மஞ்சள் தீர்த்தம் தெளித்து கோலமிட்டு அதுக்கு மேலே ஒரு சிறிய தாம்பூல தட்டு அல்லது வாழை இலை அல்லது மணப்பலகை வைக்கலாம். அவ்வாறு வைத்து அதற்கு மேலே சிகப்பு துணி பரப்பி கொஞ்சம் பச்சரிசி போட்டு அதுக்கு மேலே கலச சொம்பை வைங்க. கலச சொம்பு சில்வர் சொம்பா இருக்க வேண்டாம். மற்ற எந்த சொம்புலையும் நீங்கள் கலசம் தாராளமாக கட்டலாம். புதுசாக வாங்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த சொம்புல முக்கால் வாசி பச்சரிசி போடுங்க. மஞ்சள் கலக்காத பச்சரிசி சொம்புக்குள்ளே போடுங்க. சொம்புக்குள்ளே பச்சரிசி போட்டு அது மேலே ஒரு மஞ்சள் கொம்பு, 3 ஏலக்காய், ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு நாணயம், அது எந்த நாணயமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு நாணயம், இதெல்லாம் கலச சொம்புக்குள்ளே போட்டு அந்த கலசத்தின் கழுத்து பகுதி இருக்குல்ல, அந்த கழுத்து பகுதியில் ஒரு வெள்ளை துணியில் 108 மிளகுகளை எண்ணி போட்டு அதை ஒரு முடிச்சா கட்டிக்கோங்க. கட்டி அந்த கலசத்தினுடைய கழுத்து பகுதியில் அந்த முடிச்சியை கட்டி விட்டுருங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். மிளகை எடுத்து மூட்டையாக கட்டி அதை கலசத்தில் கழுத்து பகுதியில் கட்டி விட்டுட்டு கலசத்தின் வாயில் 9 வெற்றிலைகளை வைத்து ஏற்கனவே தேங்காய் தயார் பண்ணி வச்சிங்கல்ல, அந்த தேங்காயை எடுத்து வைத்து விடுங்கள். அந்த தேங்காயின் மையப்பகுதியில் உங்களை பார்த்தாற் போல நல்ல பெருசாக ஒரு பொட்டு வைங்க, சிகப்பு கலர் பொட்டு. அவ்வாறு வச்சுட்டு கலசப்பாவாடை எடுத்து கலசத்தை கட்டிவிட்டு பூ போட்டு அலங்காரம் செய்து அன்னை வராகி தேவியை அமர வையுங்கள். இப்படித்தான் கலசம் கட்டணும். ரொம்ப எளிமையாக, இதில் எந்த கஷ்டமும் உங்களுக்கு இல்லை. ரொம்ப எளிமையாக சொல்லியிருக்கேன், வேற எந்த பெருசாக செலவும் இல்லை. பக்தி முக்கியம், நம்பிக்கை முக்கியம். 26ஆம் தேதி பிரம்ம முகூர்த்தத்தை இப்படி கலசம் கட்டி பூ போட்டு அதுக்கு முன்னால் ஒரு தீபம் ஏற்றி அன்னையை வழிபாடு பண்ணுங்க. அற்புதமான ஆனந்தமான வாழ்வு உங்களுக்கு கிடைக்கும். இந்த கலசத்தை எப்போ கலைக்கணும் அப்படின்னா 4ஆம் தேதி ஆஷாட நவராத்திரி முடியுது. 4/7/2025 ஆஷாட நவராத்திரி முடியுது. நீங்கள் 5/7/2025 மாலை இந்த கலசத்தை கலைக்கணும். சரிங்களா? காலையில் கலைக்கக்கூடாது, மாலை நேரத்தில் இந்த கலசத்தை கலைக்க வேண்டும். 5/7/2025 சனிக்கிழமை மாலை கலசத்துக்கு தூப தீபம் காட்டி நீங்கள் கலசத்தை கலைத்து விடலாம். கலைத்து இதில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் நீங்கள் பயன்படுத்தலாம். எந்த பொருளையும் நீங்கள் விரயம் பண்ண வேண்டாம். எதை எதை பயன்படுத்த முடியுமா, எலுமிச்சம்பழத்தை எடுத்து பயன்படுத்திக்கோங்க, ஏலக்காயை பயன்படுத்திக்கோங்க, அந்த நாணயத்தை எடுத்து பீரோவில் போட்டு வச்சுருங்க, அந்த மஞ்சள் கொம்பை நீங்கள் எதுக்காவது பயன்படுத்துங்க, அல்லது பூஜையில் வச்சு வணங்குங்க, பச்சரிசியை பிரசாதத்துக்கு பயன்படுத்திக்கோங்க, அந்த மிளகையும் எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம், எந்த தவறும் கிடையாது.
இவ்வாறு கலசம் கட்டி அன்னை வராகி தேவியின் அருளை பெற்று ஆனந்தமாய் வாழ வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த இடத்துல ஒரு தகவலை கொடுத்துட்றேன். இந்த ஆண்டு ஆஷாட நவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவு தொடங்கிருச்சு. கடந்த 3 ஆண்டுகளாக ஆஷாட நவராத்திரி ஒவ்வொரு நாளும் மிக எளிமையாக எப்படி பூஜை பண்ணணும், என்ன மந்திரம் சொல்லணுங்கிறத ஒரு தனி வாட்ஸ்அப் குழு அமைத்து நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான ஆஷாட நவராத்திரி குழுவுக்கு பதிவு தொடங்கிருச்சு. இந்த குழுவில் சேர விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வராகின்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். குழுவின் கட்டண விவரத்தை தரேன். கலசத்தை இந்த முறைப்படி வச்சுட்டு நாங்கள் ஒவ்வொரு நாளும் என்ன பூஜை செய்ய சொல்கிறோமோ அந்த பூஜையை திவ்யமாக செய்யுங்க. இந்த வருஷம் குழுவில் சேரக்கூடிய அத்துணை பேருக்கும் நீல நிற வஸ்திர பிரசாதம் அனுப்பி வைக்க போகிறேன். எனவே அனைவரும் வராகி தேவி குழுவில் சேர்ந்து இறை பாதுகாப்பையும், குறிப்பாக வேலைக்கு போகும் பெண்கள் இறை பாதுகாப்பையும் பெற வேண்டும் என்று அன்போடு அழைக்கின்றேன். இந்த கலசம் கட்டுவது தொடர்பான உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஓய்வாக இருக்கும்போது நிச்சயம் பதில் தரேன். வராகி தேவி குழுவுக்கு உங்கள் அத்தனை பேரையும் வரவேற்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.